வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, of course Vikravandi by election பற்றி தான். விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் முடிஞ்சது, எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டு தான். என்ன ஒன்று, கொஞ்சம் வந்து அந்த வாக்கு வித்தியாசங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு இந்த தடவை. ஏன்னா வந்துட்டு டிஎம்கே மட்டும் தான் போட்டி போட்டாங்க, ஏடிஎம்கே அங்கே போட்டி போடலை. அதனால வந்து ரிசல்ட் வந்து வேறு மாதிரி வந்திருக்கு. அதாவது எப்படின்னா, இங்கே வந்து டிஎம்கே தான் இப்போ வின் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து டிஎம்கேவோட தொகுதியாக தான் இருந்தது. அங்கே இருந்த எம்எல்ஏ வந்து அவர் இறந்து விட்டதால் திருப்பியும் வந்து அங்கே பை எலெக்ஷன் நடத்துனாங்க. பை எலெக்ஷனில் நம்ம டிஎம்கே வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ டிஎம்கேவை எதிர்த்து வந்து எத்தனை பேர் நின்னாங்கன்னா, நம்ம பார்த்தோம் இருபத்தி ஆறு பேரும் என்னவோ, இருபத்தி ஆறு பேரும் இருபத்தொம்போது பேரும் வேட்பாளர்கள் வந்து நின்னாங்க. இருந்தால் கூட முக்கியமானதாக இதில் வந்து பார்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய டிஎம்கே, அப்புறம் வந்து பாமக, அப்புறம் நாம் தமிழர் கட்சி. இது மூணு தான் வந்து முக்கியமாக நம்ம பார்த்தோம். இதில் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து அபிநயா வந்து ரொம்ப மோசமாக தோற்று போயிருக்காங்க. அதாவது டெபாசிட் கூட வாங்கலை அப்படிங்கிறது தான் வந்து மிக ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி ரொம்ப எதிர்பார்த்தாங்களே, எதுக்காக வந்து இவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இருந்தால் கூட பாமக பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் டிஎம்கே வந்து இந்த பாமக வாங்கின ஓட்டை விட டபுள் மடங்கை விட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுதான் வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, ஏடிஎம்கே வந்து இங்கே போட்டி போடலை. அப்போது ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது அப்படியே டிஎம்கேக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்துட்டு ஏடிஎம்கேக்கு மாற்றாக மக்கள் வந்து எதை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா டிஎம்கேவை தான் தேர்ந்தெடுத்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரியுது. பாமகவையோ இல்லை பாஜகவையோ தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு புரியுது. ஒருவேளை வந்து பாஜக நின்றிருந்தா ஓரளவுக்கு வந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல. பாமகவுக்கு அந்த அளவு ஆதரவு விக்கிரவாண்டியில் இல்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதில் ப்ரூவ் ஆகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, விக்கிரவாண்டி அப்படிங்கிறது டிஎம்கேக்கு ஒரு கோட்டையாக இருந்த ஒரு இடம். பெரும்பான்மையாக போன தடவை ஜெயிக்கும் போதே வந்து பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சாங்க. அதனால வந்துட்டு இந்த தடவையும் வந்து அவங்களுடைய தொகுதி அப்படிங்கிறதுனால ஆப்வியஸ்லி அவங்களே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி தான் வந்துட்டு ரிசல்ட்டும் வந்திருக்கு. இதில் என்ன அப்படின்னா, டிஎம்கே சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஆதரவு பெருகிவிட்டது. ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு அப்புறம் செகண்ட் பிளேஸில் இருக்கிறவங்கள விட டபுள் மடங்கு விட அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு, அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து பெரிய கட்சிகள், எங்களுக்கு வந்து மக்கள்லாம் எங்களை தான் ஆதரவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
பாமக சைட்லேருந்து எதுவுமே வெளியில் வரல. சீமான் வந்து வழக்கம் போல் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு எதிர்ப்பு ஒரு பேட்டி கொடுப்பார் இல்லையா, அதை மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. சீமான் பற்றி நம்மளுக்கு தெரியும், அவங்க வந்து என்னென்ன கதையெல்லாம் சொல்லுவாங்க, என்னென்ன இதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். தோத்த கட்சிகள்லேருந்து பெரும்பாலும் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு பேட்டி தான் கிடைக்கும். ஜெயிச்ச கட்சிகளும் வந்து நாங்கள் தான் பெருசு அப்படின்னு சொல்லிப்பாங்க அப்படின்னு தெரியும். இருந்தாலும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஏடிஎம்கே இல்லை அப்படின்னா ஃபுல்லாக வந்து எல்லாருமே வாக்குகள் எல்லாமே டிஎம்கேக்கு தான் போகுமோ அப்படின்னு கூட தோணுது. ஆனாலும் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நடந்த மத்தியில் மத்திய எலெக்ஷனில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வந்து பிரிஞ்சுது. பா பாஜகவுக்கு தனியாக, ஏடிஎம்கேக்கு தனியான்னு பிரிஞ்சுது. இதில் வந்து பிரியவே இல்லை, மொத்தமாக போய் டிஎம்கே கிட்ட விழுந்துருச்சு அப்படிங்கிறது தான் வந்து இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ டிஎம்கே வந்து அங்கே வின் பண்ணிட்டாங்க. இந்த வின் பண்ணுறதுனால பெருசாக எந்த மாறுதலும் வரப்போகிறது இல்லை. இல்லை ஏடிஎம்கே நின்று அவங்க ஜெயிச்சிருந்தாலும் எந்த மாறுதலும் வரப்போகிறது இல்லை. அஸ் யூஷுவல் இங்கே வந்து டிஎம்கேவோட ஆட்சி தான் நடக்க போகுது. ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ரெண்டு வருஷம் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தானே எலெக்ஷன் வரும். ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபோர் தானே, டூ இயர்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு நிறைய பேர் வந்து களம் காண போகிறார்கள். இந்த யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே, அவங்க வந்து நிறைய பேர் வந்து களம் காண போகிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா நம்மளுடைய டிஎம்கேலேருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக முன்னிறுத்தப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பாஜகவும் இப்போ வளர்ந்துட்டு வர்றதுனால பாஜகவில் அண்ணாமலை தலைவராக நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரும் வந்துட்டு அவருடைய கட்சியை முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தவெக கட்சி தலைவர் நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களம் காண போகிறார். அதனால் அவரையும் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், எப்படி வரப்போகிறார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி ஏடிஎம்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி போட்டி போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, ஒரு என்ன சொ ஒரு கணிப்பு கூட நம்மளால் வந்து கொண்டு வர முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க தான்ப்பா இருப்பாங்க, ஏடிஎம்கே இவங்க கண்ட்ரோலில் தான்ப்பா இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா திடீர்னு வந்து ஓபிஎஸ் பேசுகிறாரு, திடீர்னு வந்து சசிகலா பேசுகிறாங்க, திடீர்னு எடப்பாடி பேசுகிறாரு, இது எல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. நாங்கள் வந்து தலைமையை மாற்ற போகிறோம்னு ஒரு தரப்பு பேசுகிறாங்க, இல்லை நாங்கள் தான் வந்து கண்டினியூ பண்ணுவோம்னு இவங்க பேசுகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நிச்சயமாக வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, மு க ஸ்டாலின் அவர்களே திரும்பவும் முதல்வர் வேட்பாளராக நிற்கப் போகிறாரா, இல்லை தன்னுடைய மகனாகிய உதயநிதி ஸ்டாலினை வந்து நிற்க வைக்கப் போகிறாரா என்று தெரியவில்லை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் ரெண்டு வருஷம். ஸோ இப்போதைக்கு விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சுது, அந்த பரபரப்பெல்லாம் வந்து அடங்கிருச்சு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ரிசல்ட்டும் வந்துருச்சு.
இதை பற்றி ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாலும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெடிப்பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை பாப்பா, பாய்.